அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்று ஒன்பதாவது நாள், செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, செவ்வாய்க்கிழமை. ராத்திரி ஒரு பன்னெண்டு மணிலேருந்து பயங்கரமான இடி மின்னலோட மழை. விடிய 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 தூங்க முடியல. கரண்ட் இங்கே எப்படின்னா மழை பெஞ்சாலும் ரொம்ப ஜாஸ்தியாக பெய்யும். மழை பெய்கிறத விட இடி மின்னல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அப்படியே அதுவும் இந்த நாங்கள் பக்கத்தில் வயல்வெளியில் இருக்கிறதுனால பக்கத்துலலாம் டம்மு டம்முன்னு விழுற சத்தம் கேட்கும். அது கொஞ்சம் மின்னல் அடிக்க ஆரம்பித்தாலே கரண்ட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. விடிய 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 தூங்கலை. ஒரு நாலு மணி வரைக்குமே அந்த இடியும் மின்னலும். மழை அந்த அளவுக்கு பெருசாக பெஞ்சிருக்கான்னா அப்படி இல்லை, இந்த மிடியும் மின்னல் தாக்கல் தான் பயங்கரமாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலையேங்கிற மாதிரி அண்ணாமலையார் வந்து அமைதியாக இருக்கார். வானமும் தெளிவாக இருக்குது. ஏன்னா நேற்று அடித்த வெயிலும் அப்படி, காலையில் முழுக்க அப்படி ஒரு வெயில் அடித்து, இரவுலாம் தூங்க போ ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் அவ்வளோ ஒரு வேக்காலமாக இருந்து மேகமூட்டம் எதுவுமே இல்லை, முழு நிலவு அப்படி அழகாக தெரிஞ்சிச்சு. எங்கேருந்து தான் அந்த பன்னெண்டு மணிக்கு வந்ததோ தெரில, அப்படி ஒரு இடியும் மின்னலும் மழையும். அதான் அண்ணாமலையார் திருவிளையாடல் போல் இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன். சரி, இன்றைக்கி நம்ம வந்து விடிய விடிய உட்கார வச்சுருக்காரு, சிவராத்திரி மாதிரி இருக்கட்டும் உட்காருவோன்னு. ஸோ இன்றைக்கி வந்து செப்டம்பர் ஒம்பது. நிறைய இடங்கள் நிறைய யூடியூப்லலாம் பார்த்துருப்பீங்க, நைன் நைன் அப்படின்னு போர்ட்டல் ஆரம்பிக்குது அப்படி இப்படின்லாம். அது வெளிநாட்டுக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை. Nine nine eleven eleven four four இந்த மாதிரிலாம் படுப்பா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு எப்போவுமே எல்லா நாளுமே புதியதாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான். ஒவ்வொரு நாளும் எந்திரிச்சு உட்காரும் பொழுது, இந்த அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணும் பொழுது ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புது வாழ்க்கை நமக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் டெய்லி வரேன். எந்திரிச்சு பார்க்கும்பொழுது ஐயனே நன்றி, இன்னைக்கு புது நாள், புதுசாக நிறைய அதிசயங்கள் நடக்க போகுது. ஏன்னா நம்ம வந்து எதிர்பார்க்கும் பொழுது, இப்போ இன்றைக்கி வந்து நான் எதிர்பார்க்குறேன், யாரோ ஒரு வீட்டுக்கு வரணும்னு எதிர்பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. அவங்க வரலைன்னா நமக்கு ஒரு வரும்போது வரல அப்படின்னா நமக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்கும். நம்ம எதுவுமே எதிர்பார்க்கல, திடீர்னு ஒரு விருந்தாளி வந்துட்டால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு நாளில் வந்து அண்ணாமலையார்கிட்ட ஒப்படைச்சிட்டு இன்று நான் அந்த இந்த நாளை ஆரம்பிக்கிறேன், உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அடுத்தாப்புல நடக்கக்கூடியது எல்லாமே அதிசயமாக தான் இருக்கும், சந்தோஷம் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். நன்றி இளங்கோவன் ஜெகநாதன் அவர்களே. என்ற நாமம் அவ்வளோ ஒரு சிவாயம் என்ற அக்ஷரம் சிவனிற்கும் அக்ஷரம், உபாயம் என்று நம்புவதற்கு உண்மையான அக்ஷரம். கபாடமுற்ற வாசலை கடந்து போன வாயுவை உபாயமிட்டு அழைக்குமே சிவாய அஞ்செழுத்துமே நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. நன்றி நன்றி. Be happy. நீங்களும் எல்லாருமே ஹாப்பியாக தானே இருக்கணும். இப்போ நம்ம நினச்சிட்டு இருக்கோம் பெரிய வேலைக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும். அதை அப்படியே டீகோட் பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா எதுக்காக வேலைக்கு போகணும், நிறைய பணம் வரணும். எதுக்காக நிறைய பணம் வரணும், வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், கார் வாங்கணும், நகை வாங்கணும், எல்லாம் சொல்லுவோம். அது எதுக்கு வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ ஹாப்பியாக இருக்கிறதுக்காக வாங்கணும்னு. அப்போ கடைசியாக நம்ம போய் நிற்கிறது வந்து ஒரு சந்தோஷமான மனநிறைவான வாழ்க்கை தான். அதுக்கு என்னென்னவோ பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப எளிய வழி என்னென்னா ஒரு இறைவனை சரணடைகிறது தான். ஒரு குழந்தை எப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க அம்மா அம்மா தான் கதின்னு இருக்கும். பசிச்சாலும் அம்மாட்ட கேட்கணும், எல்லாமே அதுதான். ஒரு குரங்கு பார்த்தீங்கன்னா அந்த குட்டி வந்து அவங்க அம்மாவை அப்படியே பிடிச்சிட்டே போகும். எந்த தைரியத்தில் ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்தில் தாகும் தாகும் பொழுதும் கூட அது அம்மாவை பிடிச்சிருக்கும். அது தெரியும் தன்னுடைய தாயை பிடிச்சிக்கிட்டா நம்ம கீழே விழமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கான ஒரு நம்பிக்கை நமக்கு வரணும். சிவனை நம்பிட்டோன்னா நமக்கு வேற எந்த அபாயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி நடை போடலாம். ஆனால் எவ்வளவுதான் நம்பிக்கை இருந்தாலும் அந்த மனித மனத்தில் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போயிட்டு அது எப்படி நடக்கும், இது எப்படி நடக்கும் அப்படின்லாம் யோசிப்பாங்க. அதெல்லாம் இல்லவே இல்லை. எல்லாமே நடக்கும், எல்லாமே நமக்கு கொடுப்பாரு, எல்லாமே அவன் செயல் அப்படின்னு நம்பினவருக்கு எப்பவும் கஷ்டம் இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அதையும் மீறி கஷ்டம் இருக்குது அப்படின்னா அது ஏதோ நம்ம மனசில் நம்மளே பண்ணிக்கிறோம்.
நேற்று வந்து நேற்று நான் அண்ணாமலை சுவாமியை பற்றி சொன்னேன். அவர் இப்படி தான் நிறைய உள்ளுக்க அந்த ஆசிரமத்தில் வந்து நிறைய கொஞ்சம் உட்பூசல் ஆரம்பிக்குது. அவருக்கு ஸ்பெஷலாக கவனிக்கிறார் ரமணர், இவங்களை பார்க்குறாங்க, அவங்கள தான் அவர்கிட்ட தான் பேசுகிறாரு, இவங்கள்ட்ட தான் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் ஓடும்பொழுது அண்ணாமலை சாமி பற்றி ஏதோ ஒரு விமர்சனம் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து என்ன பண்ணிடுறாரு, அண்ணாமலை சாமி வந்து கையை கட்டிட்டு நிற்கிறாரு. எனக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னோடனே ரமணரே உடனே சொல்லவும் கூட இல்லை, வந்து நின்ன உடனே ரமணரே என்ன பண்ணிடுறாரு, ஒரு ரிலீவ் பண்ணிடுறாரு. இவர் பண்ணக்கூடிய வேலையிலேருந்து ரிலீவ் பண்ணி நீ போய் வளாகத்தில் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அதோடு இல்லாமல் இவர் அப்பப்போ போய் பார்க்கவும் செய்வாராம். அவர் சாப்பிட்றாரா இல்லையா, என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத கொஞ்சம் அப்படி நடந்து போய் வாக்கிங் போகிற மாதிரி போய் போய் பார்த்துட்டு வருவாராம். அப்போ எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க அவருக்கு. அண்ணாமலை சுவாமிக்கு அவ்வளோ ஒரு ஒரு ஸ்பெஷல் பிளேஸ். அது அவருமே பார்த்தீங்கன்னா குரு பக்தி, அவருக்கு அவ்வளோ பக்தி, குரு பக்தி. என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ அந்த அண்ணாமலை சுவாமி ஆசிரமத்தை தனியாக ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி அவங்க யாரோ நடத்திட்டு இருந்தாங்க. ஒருத்தர் இருப்பார், தாடி வச்சுட்டு இப்போ கூட திருவண்ணாமலையில் இருக்கார். அவர் நிர்வகிச்சிட்டு இருந்தார். அங்கே தான் என்னுடைய குரு வந்தார். அங்கே சத்சங்கெலாம் நடத்த விட்டாங்க, ஆளுங்க தங்க வைப்பாங்க. இந்த மாதிரியாக அது ஒரு தனி ஒரு இது மாதிரி ஓடிட்டு இருந்துச்சு. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயே ஏதோ சண்டை வந்து அந்த நடத்துகிறவங்க, அந்த ட்ரஸ்டியாக இருந்தவங்க அவங்களுக்குள்ளேயே ஏதோ கசமுசா வந்து ஒரு கோவத்தில் அது நடத்திட்டு இருந்தவர் என்ன பண்ணிட்டாரு, சண்முகம்னு நினைக்கிறேன் அவர் பேர், என்ன பண்ணிட்டாருன்னா அந்த ஆசிரமத்தை அப்படியே கொண்டு ரமணாசிரமத்தோட ஒப்படைச்சிட்டு எங்கேயோ கிளம்பிட்டார். ஏதோ ஒரு கோபம் அவருக்கு, ஏதோ ஒன்று நடந்துருச்சு உள்ளுக்க. நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா இது அண்ணாமலை சாமியோட வேலை தான். அண்ணாமலை சாமி இருந்திருந்தாலும் அதான் பண்ணியிருப்பார். எதுக்கு என்னோடதுன்னு ஏன்ப்பா வச்சுருக்கிறது, அது வந்து அவர் கொடுத்தது, அண்ணாமலையா ரமணர் கொடுத்தது, அது அவருக்கே திரும்பி போயிடுச்சு. இப்போ தனியாக அதுக்குன்னு காம்பவுண்ட் போட்டு பயங்கரமாக என்னென்னவோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்ல விஷயங்கள் தான் பண்ணாங்க. இருந்தாலும் கூட அந்த சமாதி, அவர் இருக்கக்கூடிய சமாதி அந்த இடத்துல இருக்குது. அந்த சமாதி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதோ ஒரு மனசு ஏதோ என்ன எப்படி உள்ளே போய் அவரை மாற்றினாருன்னு தெரியல, டக்குன்னு போய் ஒப்படைச்சிட்டார், ரமணாசிரமத்துக்கே ஒப்படைச்சிட்டு கிளம்பிட்டார். இப்போ அது ரமணாசிரமத்தோட கண்ட்ரோலில் இருக்குது. எப்படி பாருங்க குரு பக்தி. எனக்கு எதுவுமே தேவையில்லை, எதுக்கு எனக்குன்னு தனியாக ஒரு இடம், நீ கொடுத்த இடம் இது, நீயே வச்சுக்கோ, அவ்வளோதான்.
அந்த அளவுக்கு அந்த அந்த ஸ்பிரிட் உள்ளே போய் வேலை செஞ்சுருக்கு அந்த ஆத்மா. அப்போ எவ்வளோ ஒரு உயர்ந்த ஒரு மகானாக இருக்கணும் இல்லையா அவர். அதனால் சரண்டரை பற்றி பேசும்பொழுது சரண்டர் தான் பண்ண இப்போ முழுசாக நம்மளால் நூறு பர்சன்ட் நமக்கு பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா பண்ண முடியறதில்ல. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து நான் பண்ணுறேன் அப்படின்ற அந்த எண்ணம் உள்ளே வந்துடுது, எப்படினாலும் வந்துடுது. அதை ஒவ்வொரு நிமிடமும் நம்ம நினச்சி நினச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது தான் அது ஒரு பழக்கத்துக்கு வந்து என்னைக்கு முழுமையாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சரண்டர்னு பண்ணுறோமோ அன்னைக்கு நமக்கு எந்த கவலையுமே கிடையாது, எந்த கஷ்டமுமே கிடையாது. நம்ம இறைவனோடு ஒன்றாகக்கூடிய தருணம் அது. அதை நோக்கி இன்று நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு பயணம் பண்ணலாம். அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.